தேசிய அளவில் இரண்டு புள்ளி நான்கு லட்சம் மாணவர்கள் பங்கேற்கும் லீட் சாம்பியன்ஷிப் போட்டி கோவை மண்டல சுற்றில் ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் பங்கேற்பு. இந்தியாவின் முன்னணி பள்ளி கற்றல் சேவைகளை வழங்கும் நிறுவனமான லீட் நிறுவனம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. பள்ளி மாணவர்களின் திறனை வெளிப்படுத்த படைப்பாற்றல், கற்றல் திறன் ஆகியவற்றை கொண்டு பிற மாணவர்களுடன் ஆரோக்கியமாக போட்டியிடும் வாய்ப்பை இந்த போட்டி வழங்குகிறது. ஏழாவது முறையாக நடைபெறும் இந்த போட்டியின் ஒரு பிரிவாக கோவை மண்டலத்தில் உள்ள மாணவர்கள் பங்கேற்கும் வகையில் இப்போட்டிகள் நடக்கிறது. இன்று கோவை அவிநாசி சாலையில் உள்ள சித்ரா அரங்கத்தில் கோவை மண்டல சுற்று வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்தியாவின் சிறிய நகரங்கள் மற்றும் வளர்ந்து வரும் நகரங்களை சேர்ந்த மாணவர்கள் பெரிய மேடையில் பெரிய தன்னம்பிக்கையுடன் காலடி எடுத்து வைக்க இந்த தளம் உதவுவதாக லீட் குழுமம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவில் உள்ள லீட் நிறுவனத்தின் சேவைகளில் சிறப்பாக இயங்கும் பள்ளிகளை சேர்ந்த சுமார் ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி தலைவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். லீட் குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி மற்றும் இணை நிறுவனர் திரு சுமித் மேத்தா கூறுகையில், இன்றைய பள்ளி கல்வியில் நாம் காணும் மிகப்பெரிய குறைபாடு திறனில் அல்ல, தன்னம்பிக்கையில்தான் உள்ளது. பல மாணவர்கள் கருத்துக்களை நன்கு புரிந்து கொண்டாலும் தங்கள் சிந்தனையை வெளிப்படுத்த, பேச அல்லது ஒரு பெரிய மேடையில் செயல்பட வாய்ப்பு கிடைப்பதில்லை. எனவே மாணவர்கள் இவ்வளவு நாட்கள் கற்றுக்கொண்டதை ஒரு மேடையில் தன்னம்பிக்கையுடன் சோதனை செய்ய, நிஜ உலக அனுபவத்தை பெற தேசிய அளவில் ஒரு வாய்ப்பை வழங்குவதற்காகவே இப்போட்டிகள் உருவாக்கப்பட்டது என்று கூறினார். இந்த வெற்றியாளர்கள் இப்போது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தேசிய பெரும் இறுதிப் போட்டியில் பங்கேற்று இந்தியா முழுவதிலுமிருந்து வரும் சிறந்த போட்டியாளர்களுடன் போட்டியிடுவார்கள்.
Extremely thankful and uh, and uh, grateful to the entire um, uh, people to come and participate in one of the biggest uh, student championship in the in, in the country. Uh, Lead um, works with almost eight thousand plus schools in the country, impacting the life of almost thirty-six lakhs children. In our endeavor to make uh, um, this a big success, uh, we um, started Lead Championship to encourage children to be confident and speaking in speaking and uh, in demonstration. Um, இந்த எங்களோட எங்களோட இந்த முயற்சியில் வந்து um, எங்களுக்கு பெரிய uh, வெற்றி அடைய முடிஞ்சிருக்கு. இந்த uh, இந்த லீட் சாம்பியன்ஷிப்போட நோக்கம் வந்து ஒன்றே ஒன்று தான். பசங்க வந்து கான்ஃபிடெண்ட்டாக முன்னாடி போகிறதுக்கு தயாராக இருக்கணும்.